Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிக தலைவர் வந்து Vijaykanth உருவாக்கிய இருபத்தெட்டு எம்எல்ஏக்கு இப்போ எங்கே இருக்காங்க, என்ன செய்கிறாங்க அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். நடிகர் Vijaykanth கடந்த இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல செப்டம்பர் மாதத்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காருங்க. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் Vijaykanth தலைமையில் தேமுதிகவினர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் தனித்து போட்டியிருக்காங்கங்க. விருத்தாச்சலம் தொகுதியில போட்டியிட்ட Vijaykanth மட்டுமே வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனாருங்க. மற்றவங்க வெற்றி பெறவில்லையாங்க. கிட்டத்தட்ட எட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகளை பெற்றாராங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வச்சு நாற்பத்தி ஒரு தொகுதியில போட்டியிட்ட தேமுதிக இருபத்தொன்பது இடங்களில் வெற்றி பெற்றுச்சாங்க. ரிஷிவந்தியம் தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏவான Vijaykanth எதிர்கட்சி தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டாராங்க. ஆளும் கட்சி எதிர்கட்சி இரண்டுமே அதிமுக தேமுதிக கூட்டணிக்கே போய்விட்டது அப்படின்னு சொல்றாங்கங்க. இந்த நிலையில என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, எதிர்கட்சியாக உயர்ந்த தேமுதிகவுக்கும் ஆளும் கட்சியாக இருந்த அதிமுகவுக்கும் இடையே கூட்டணி ரொம்ப நாள் சட்டமன்றத்துல நீடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. பால் விலை உயர்வு உட்பட விலைவாசி உயர்வு தொடர்பாக சட்டமன்றத்துல Vijaykanth சில கேள்விகளை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டே எழுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் இடையே மோதலாக உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Vijaykanth ஜெயலலிதாவை நோக்கி சட்டமன்றத்துல நாக்கை துருத்திய சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. இதனை தொடர்ந்து தேமுதிக எம்எல்ஏ அப்போதைய முதல்வர் ஜெயலலிதாவை போய் சந்திக்கும் சம்பவங்களும் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்கங்க. அப்போது தேமுதிகவில் இருந்து மதுரை மத்திய தொகுதி எம்எல்ஏவாக இருந்த சுந்தரராஜனும் திட்டக்குடி எம்எல்ஏவாக இருந்த தமிழழகன் ஆகிய ரெண்டு பேரும் தான் போய் முதன் முதலாக ஜெயலலிதாவை சந்திச்சிருக்காங்கங்க. இதன் தொடர்ச்சியாக நடிகர் அருண் பாண்டியன், தற்போது அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் மாபா பாண்டியராஜன் தொடர்ச்சியாக போய் தொகுதி வளர்ச்சி என்று ஜெயலலிதாவை சந்திச்சிருக்காங்கங்க. கிட்டத்தட்ட எட்டு எம்எல்ஏக்கள் அப்படி ஜெயலலிதாவை அடுத்தடுத்து சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் உண்மையும் கூட. அதன் பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் அனைவரும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல வந்து பிப்ரவரி மாதம் ராஜினாமா செய்யறாங்கங்க. தன்னால் எம்எல்ஏ ஆனவர்களாலேயே எதிர்கட்சி தலைவர் என்ற பதவியையும் Vijaykanth இழந்திருக்காருங்க. தேமுதிகவில் உள்ள ஒன்பது பேர் அப்போதிலிருந்து சமீபத்தில் வரை தேமுதிகவில் எம்எல்ஏவாக இருந்தவர்கள் பலரும் பல கட்சிக்கு மாறி போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. Vijaykanth உடன் எம்எல்ஏவாக இருந்த இருபத்தெட்டு பேர் இப்போ எங்க இருக்காங்க என்பதை பத்தி பார்ப்போங்க. இதில் Vijaykanth உடன் எம்எல்ஏவாக இருந்த பத்து பேரும் இன்று Vijaykanth இன் தேமுதிகவில் தான் தொடர்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில Vijaykanth ஐ தவிர்த்து விட்டு பார்த்தால் விருகம்பாக்கத்தில் எம்எல்ஏவாக இருந்த பார்த்தசாரதி, திருக்கோவிலூரில் எம்எல்ஏவாக இருந்த வெங்கடேசன், செங்கல்பட்டு எம்எல்ஏவாக இருந்த முருகேசன், ஸ்ரீபெரும்புதூர் எம்எல்ஏவாக இருந்த செந்தில்குமார், சோளிங்கர் எம்எல்ஏவாக இருந்த பி ஆர் மனோகர், கங்கவல்லி எம்எல்ஏவாக இருந்த சுபா, பண்ருட்டி எம்எல்ஏவாக இருந்த சிவக்கொழுந்து, சேலம் வடக்கு எம்எல்ஏவாக இருந்த அழகாபுரம் மோகன்ராஜ், சென்னை எழும்பூரில் எம்எல்ஏவாக இருந்த நல்லதம்பி உள்ளிட்ட ஒன்பது பேரும் இப்போதும் தேமுதிகவில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கங்க. அதிமுகவில் இணைந்த எட்டு பேர் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தேமுதிக சார்பில் எம்எல்ஏவாக தேர்வான எட்டு பேரும் இப்போது அதிமுக எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ராதாபுரம் தொகுதியில் வெற்றி பெற்ற மைக்கேல் ராயப்பன், விருதுநகர் தொகுதியில் வெற்றி பெற்ற மாபா பாண்டியராஜன், மத்திய ம மதுரை மத்திய தொகுதியில் வெற்றி பெற்ற சுந்தர்ராஜன், ஆலந்தூர் தொகுதியில் வெற்றி பெற்ற பண்ருட்டி ராமச்சந்திரன் ஓபிஎஸ் அணி, ஆரணி தொகுதியில் வெற்றி பெற்ற பாபு முருகவேல், திட்டக்குடி தொகுதியில் வெற்றி பெற்ற தமிழழகன், சேந்தமங்கலம் தொகுதியில் வெற்றி பெற்ற சாந்தி செங்கம், எம்எல்ஏ சுரேஷ் உள்ளிட்ட எட்டு பேரும் இப்போது அதிமுகவில் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்கங்க. திமுகவில் இணைந்த ஆறு பேர், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேமுதிகவில் எம்எல்ஏவாக இருந்தவர்களில் ஆறு பேர் இப்போ என்ன பண்றாங்கன்னா திமுகவில் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்கங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முன்பாகவே மக்கள் நல கூட்டணி உருவாகியிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில Vijaykanth உக்கு வலதுகரமாக இருந்த சந்திரகுமார், இப்போது சேலத்தின் எம்பியாக உள்ள பார்த்திபன், கும்மிப்பூண்டி சேகர் ஆகிய மூன்று பேருமே Vijaykanth மக்கள் நல கூட்டணிக்கு போகக்கூடாது, திமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று போர்க்கொடி உயர்த்தினார்களாங்க. அவர்கள் திமுகவுடன் சேர்ந்து தேர்தலில் போட்டியிட்டிருக்கார்களாம். ஆனால் யாருமே வெற்றி பெறவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இவர்களை தவிர மயிலாடுதுறை எம்எல்ஏவாக இருந்த அருட்செல்வன், விருத்தாச்சலத்தில் எம்எல்ஏவாக இருந்த முத்துக்குமார், சூலூரில் எம்எல்ஏவாக தினகரன் இப்போது திமுகவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கங்க. தர்மபுரியில் எம்எல்ஏவாக இருந்த பாஸ்கரன் இப்போது பாஜகவில் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்கங்க. அதே போல திருத்தணி எம்எல்ஏவாக இருந்த அருண் சுப்பிரமணியன் பாஜக பொறுப்பில் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. தேமுதிக சார்பில் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு திருப்பரங்குன்றத்தில் எம்எல்ஏவாக இருந்த ஏகேடி ராஜா மற்றும் திருச்செங்கோடு எம்எல்ஏவாக இருந்த சம்பத்குமார் ஆகியோர் தற்போது அமமுகவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர்களை தவிர பேராவூரணி எம்எல்ஏவாக இருந்த நடிகர் அருண் பாண்டியன் இப்போது எந்த கட்சியிலுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்கங்க. இதே போன்ற உண்மை தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய Afrin Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.